சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை வட்டம் கோம்புக்கரனேந்தல் பள்ளி ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து ஏழாம் ஆண்டில் துவக்கப்பட்ட பழம்பெரும் அரசு உயர்நிலைப் பள்ளி. இப்பள்ளி மாணவர்கள்தான் தொடர் சாதனை புரிந்து வருகின்றனர். முதல் நாளே சென்று வரிசையில் நின்று தன் பிள்ளைகளுக்கு லட்சக்கணக்கில் பணம் கொட்டி கொடுத்து எல்கேஜிக்கு சீட் வாங்கி வரும் பெற்றோர்கள் இருக்க, கிராமப்புறங்களில் காலையில் எழுந்து வயலுக்கு வேலைக்கு சென்று இரவு வீடு திரும்பும் பெற்றோர்களும் உள்ளனர். தான் படிக்காவிட்டாலும் தன் பிள்ளைகளாவது படிக்கட்டும் என்று சொல்லி தன் ஊரிலோ அல்லது அருகில் உள்ள ஊரிலோ பள்ளியில் சேர்ந்து படிக்க வைக்கும் பெற்றோர்களும் உள்ளனர். இவர்களின் நிலையறிந்தே சத்துணவு திட்டம், இலவச நோட்டு புத்தகம், இலவச சீருடை, பள்ளி செல்ல ஏதுவாக இலவச மிதிவண்டி, புத்தகப்பை, வண்ண பென்சில்கள், காலணிகள் மற்றும் இலவச கணினி, தற்போது காலை உணவு என அரசு எண்ணற்ற நலத்திட்டங்களை அறிவித்துள்ளது. ஒருபடி மேலே சென்று மாதா மாதம் உதவித்தொகை, கல்லூரி கனவு என தற்போது பல அரசு நலத்திட்டங்களை உருவாக்கி அதை அரசு பள்ளிகளில் செயல்படுத்தி வருகிறது. இதனால் கிராமப்புற பகுதிகளில் படிக்கும் மாணவர்களுக்கு வரப்பிரசாதமாக உள்ளது. ஆம், நாங்களும் தனியார் பள்ளி மாணவர்களுக்கு சளைத்தவர்கள் அல்ல என்பதை அவ்வப்போது நிரூபித்து வருகிறார்கள். ஆம், இதோ அதற்கு எடுத்துக்காட்டாக கொம்புக்கரனேந்தல் அரசு உயர்நிலைப் பள்ளி மாணவர்கள் கடந்த பத்து வருடமாக தொடர் சாதனையாக பத்து மற்றும் பனிரெண்டாம் வகுப்பில் நூறு சதவிகிதம் தேர்ச்சி பெற்று வருகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது. தற்போது பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வில் ஐநூறுக்கு நானூற்று எழுபத்து மூன்று மதிப்பெண் இரண்டு மாணவிகள் எடுத்துள்ளனர். நாங்கள் ஒன்றும் சளைத்தவர்கள் அல்ல என்பதை நிரூபித்து உள்ளார்கள். இயற்கை அன்னையே இறங்கி வந்து வாழ்த்து சொல்லுதோ இவர்களுக்கு. இது பற்றி தலைமையாசிரியர், தமிழாசிரியர், பெற்றோர் சங்க தலைவர் கூறியதாவது.